ஸோ ஹலோ மக்களே, ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சாமி பஸ் மூலம் ரைடு போக போகிறோம். ரைடுன்னு சொல்ல முடியாது, நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரிப் அடிக்க போகிறோம். கரூர் To திண்டுக்கல், அந்த திண்டுக்கல் என்ன ரூட்டுன்னு தெரில. ஸோ நம்ம தான் நம்ம வந்து ட்ரிப் அடிக்க போகிறோம். ஸோ ஆமாம், கரூர் To கரூர் To திண்டுக்கல் தான். ஸோ பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ்லாம் ஏறிட்டாங்க. ஸோ இது வந்து ஓல்டு பஸ், பழைய பஸ் ஸ்டாண்டு. ஸோ இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ நம்ம வெளியே போக போகிறோம். ஸோ இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம மோடு வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து ஷார்ட் ட்ரிப்பாக தான் இருக்கும், ஏன்னா கிட்டக்கே தான் இருக்க ஊர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பஸ்ஸு லைட் லைட்டாக மூவ் பண்ணியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும், இன்டீரியர் ஃபுல்லாக ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் வந்து லோடு வச்சனால வந்து கொஞ்சம் டேஷ்போர்டு பளிச்சுன்னு இருக்குது. ஸோ யாரெல்லாம் ஹையில் வச்சு விளாட்றீங்களோ அவங்களுக்குலாம் அந்த மோடு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அந்த அக்கா வந்து நம்ம வண்டியில் முட்டை பார்க்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிவேர்ஸ் வந்தாச்சு. ஸோ இப்போ ரெண்டு அக்கா போகிறாங்க, போட்டோம். ஸோ நம்ம வண்டி எடுத்துகிட்டு பொறுமையாக போகலாம். ஸோ இப்போ நம்ம வந்து டேஷ்போர்டு வந்து நிறைய பேர் கொலம்பஸ் மாதிரி வைங்க, கொலம்பஸ் மாதிரி வைங்கன்னு சொன்னீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ரியலிஸ்டிக்காக வந்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ அவ்வளோதான் கைஸ். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து மோட ரிவ்யூ வந்துடும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே ஏதோ ரோடு ஒர்க் நடக்குது போல். ஸோ இப்போ நம்ம விருட்டுன்னு போவோம். போய் குத்தி விட்டோம். வந்தாண்டா சைடு அடி வாங்கி வச்சு கைஸ். இன்னும் ஒரே ஒரு காமன் மிஸ்டேக் பண்ணிட்டேன், உள்ளே அந்த மேப் இன்னும் வைக்கல. ஸோ ரிவ்யூ பண்ணுறப்போ அந்த மேப் வச்சு வரோம். ஸோ ஓகேங்களா. ஸோ ஒன்றும் இதில் நிறையா டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ கூட சீக்கிரம் ரிவ்யூ பார்ப்பீங்க. ஸோ இப்போ நம்ம வந்து வில்லேஜ் ரோட்டில் தான் போயிட்டுருக்குறோம், திண்டுக்கல் போய்ட்டுருக்கோம். இப்போ நம்ம உங்களுக்கு ஸ்பீடு சென்செட்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். டிஸ் ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ எங்கே வந்து தான் வருவாங்கன்னு தெரில. இவ்வளோ பேர் விருட்டு விருட்டுன்னு வரானோ, விருட்டு விருட்டுன்னு போகிறானோ. ஸோ இப்போ அடுத்து வந்து ஆடு வரப்போகுது. ஸோ மறக்காமல் அந்த ஆடை பாருங்க. ஸோ ஓகேங்களா. Next map. ஓ ஷிட்,
தனியா இருக்கும்போது ராத்திரி ரொம்ப.
இந்த அக்காவை பார்த்துக்குங்கப்பா. இது வேறு டெய்லியும் வந்துடுது. இங்கே ஃப்ரீ மோடில் கூட ஆடு கொடுப்பாங்க. கேரியர் மோடில் போனால் சரிங்களா, ஃப்ரீயில் கூட ஆடு கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளு. ஸோ இப்போ நம்ம விருட்டுன்னு போயிட்டு விருட்டுன்னு வந்துடலாம்.
ஸோ கண்ட்ரோல்ஸ்லாம் உங்களுக்கு ஓகே தான், கண்ட்ரோல்ஸ்லாம் கரெக்டாக தான் இருக்கும். ஸோ நம்ம கோச் அண்ட் லிங்க் வந்து கீழே தரேன், நான் விளாண்ட பாருங்கள். அதேமாரி தான் எல்லா கண்ட்ரோல்ஸும் இருக்க போதுமே. ஏன்னா நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட வந்து கொடுத்து பார்த்துட்டேன், கண்ட்ரோல்ஸ் ஓகேப்பா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இனிமேல் இந்த கண்ட்ரோல்ஸ் தான் வரப்போகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம இப்போ ஹில்ஸ் ஹில் ஏறிக்கிட்டு இருக்கோம். ஸோ பஸ்ஸு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறது தான் நமக்கு இப்போ முக்கியம். கோயில்லாம் இருக்குது, ஆப்போசிட்டில் வண்டிலாம் அதிகமாக வருது. இன்னும் அந்த இடத்துல நிறைய கோயில் இருக்குது கேஷ். இவனும் வேகமாக போக மாட்டேங்கிறான், ஆப்போசிட்டில் வரவனும் பொறுமையாக மாட்டேங்கிறாங்க. அந்த பஸ்ஸை நம்ம முட்டி தள்ளுறதுலே தான் இருக்கும். ஆனால் டேமேஜ் ஏற்கனவே நூறுலேருந்து தொண்ணூற்றி மூணு வந்துருச்சு. So so oh police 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 side அடிக்கிறாரு. ஸோ பார்த்தா உங்களுக்கே தெரியும் வண்டி கண்ட்ரோல்ஸ் பயங்கரமாக இருக்கும். ஸோ மறக்காமல் ப்ளே பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்மளும் இப்போ ஹில்ஸ் ரோட்டில் நல்லா வளைச்சி வளைச்சி தான் ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கோம். வண்டிக்காரன் வந்துட்டான், எங்கேருந்து தான் வரான் அவனு ஃபுல்லாக. ஒருத்தன் சைடு அடிக்கிறான், நம்மளும் அதை பார்த்துட்டு சைடு அடிக்க வேண்டியது தான். யாரும் இந்த மாதிரி சைடு அடிக்காதீங்க, அப்புறம் பரலோகத்துக்கு தான் போய் ஆகணும். கொஞ்சம் வேகமாக போ தலை. ஆம்புலன்ஸு போலீஸ் எல்லாம் வருது, ஆனால் இவன் வேகமாக போக மாட்டாங்கிறானே. ஆப்போசிட் ஆனால் வந்தானா கூதி தூக்கி போட்டு போக வேண்டியதான் போங்க. பாருங்க கைஸ், மேப்பு செம்மையாக இருக்குது. ஒழுங்காக ஒரு சைடு அடி விட மாட்டாங்கிறாங்க. அவனா விருட்டு விருட்டுன்னு வரானு, எங்கேருந்து தான் வரானுன்னு தெரில. ஏய் கொஞ்சமாவது ஃப்ரீயாக விடுங்கடா டேய், அதுக்குன்னு இப்படி ஏன்டா வர்றீங்க, இப்படிடா வருவீங்க அதுக்குன்னு? அழுத்த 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 ஏறு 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 இப்படி இப்படி அவனை. ஆஹா ஆப்பா வண்டி போய் முட்டிக்கிச்சு. அடங்கப்புறானே. ஹலோ மகளே, அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வண்டி ஃப்ரண்ட்டு இதெல்லாம் உடஞ்சி போச்சு குத்தன குத்துல. ஸோ புது பஸ்ஸுக்கே இந்த நிலமைனா இந்த பழைய பஸ்ஸுக்கெல்லாம் என்ன நிலைமையாக இருக்கும்?
ஓகே, நம்ம கரேஜில் வண்டியை விட்டு நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ வண்டியை கரேஜில் விடலான்னு பார்க்குறேன். பட் ஆனால் நமக்கு ட்ரிப்பு தான் முக்கியம். ஸோ அதனால் நம்ம வெளியே வந்துடலாம். ஸோ இப்போ நம்ம விருட்டு போயிட்டு நம்ம திண்டுக்கல் போயிட்டு நம்ம கரேஜ் போய்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வண்டி ஸ்பீட் எடுக்க ஆரம்பிக்குது. ஸோ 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 டடான் டடான் டான் டான் டான். இதில் வேறு என்னென்ன ஆட் பண்ணலான்னு சொல்லுங்கள். இன்டீரியரில் ஐ மீன் அந்த ஹேங்கிங் டாலு அந்த மாரி நிறையா ஆட் பண்ணுவோம். ஸோ ஷார்ட்டில் கட்டடிக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க எவ்வளோ சென்சிட்டிவ் கரெக்டாக இருக்குன்னு. ஸோ இந்த மோடு ஒன்றும் அவ்வளோக்கு பிரச்சனை வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஐயோ ஐயோ ஆப்போசிட்டு ஏடா ஏன் முன்னாடி பண்ணுறீங்க டேய். நான் தான் கேஸ் ஒழுங்காக கவனிக்கல. அவனுங்க சிக்னல் போட்டிருக்கானோ, நான் தான் கவனிக்கல. ஏய் இவங்கெல்லாம் மேலே போனால் நானாக கீழே வரணுமா? இது என்ன இது கூத்து, இது இது என்ன இது கூத்துன்னு தான் நான் கேட்குறேன். ஓகே கைஸ், இப்போ நம்ம வந்து ஒரு மோடை வந்து ஃப்ரீயாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஐ மீன் ஒரு டிராக்டர் மோடு வந்து நம்ம ஃப்ரீயாக அந்த சப்ஸ்கிரைபர் வந்து கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ இப்போது நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்து ஒரு லைவ் போட போகிறேன். ஸோ அதில் யார் ஒருத்தவங்க பேர் வந்து ரொம்ப அதிகமாக வந்து கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த டிராக்டர் மோடு வந்து ஃப்ரீயாக கொடுத்துடலான் இருக்கேன். ஐ மீன் சேனல் வச்சுருந்தா சேனலை ரிலீஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ப்ரைவேட்டில் வச்சு ஓட்டிக்கலாம். ஸோ இவன் எங்கே போகிறான்னு தெரில. இவ்வளோ ஆப்போசிட்டில் இங்கே ஒப்பத்தம் போனால் அங்கே ஏன்டா போடுறேன், இங்கே வாடா அப்படின்னு சொல்லலாம்னு தோணுது. ஆனால் இங்கே ஒரு இந்த ரோடு இருக்குது, நம்ம இதில் போய் பார்ப்போம். டடான் டடான் டா. ஓஹோ, அவர் சும்மாவா? ஐயோ என்ன வண்டி மாட்டிக்கிச்சு. ஏய் நமக்கு வந்ததை பார்த்தீங்களா? ஐயோ ஏமா யாருக்கிட்டமே. ஸோ கைஸ் ரெடியாக இருந்துக்குங்க. ஸோ அந்த மோடு யாருக்கு கிடைக்க போகுதுன்னு எனக்கும் தெரியல. ஸோ யார் பேர் அதில் ரொம்ப நேரம் ரொம்ப கமெண்ட் வருதோ அவங்களுக்கு அந்த மோடரு. ஸோ ஸோ சோமாலியா வண்டி மேலே எடுத்த மாரி தான்யா. டடன் டடன் அங்கே அப்புறம் இருக்குது ஊட்டி இருக்கிற உக்காளி வண்டியான ஏறிச்சுங்க. ஸோ வண்டி வந்து நிறைய டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ கூடிய சீக்கிரம் நம்ம எஃப்சி போகிற மாரி ஆகிடும். டடன் டடன் டன் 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 டடன் டடன் டன் டன்.
பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி இருபது போயிட்டோம், உடனே கட்டு அடிச்சிட்டோம். லாரிக்காரன் வந்துட்டான், அவனும் கட்டு அடிச்சிட்டோம். ஸோ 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 டிரைவிங் ஸ்கில்லை பார்த்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். ராமாய் நான் இதில் பூந்து வருவேன் டாய். டான் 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 டான். நான் இப்படியே பூந்து இப்படி வருவேன்ல. ஏய் பொறுமையாக வாங்கடா டேய், நீ ஒரு லூஸ். ஏய் போலீஸ் அங்கிள். ஸோ மறக்காமல் இன்டீரியர் எப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். ஸோ கூடிய சீக்கிரம் நான் ஃபுல் ரிவ்யூ போட்டுடுறேன். லைட் அடிக்கிறான், லைட் அடிக்கிறான், லைட் அடிக்கிறான். அக்காடி அடிச்சு பிடிச்சி டைம் ஆச்சு, டைமிங் வர்ற என்ன வர அர்த்தம். ஆ மேப்பா? ஓ
பன்னெண்டு மணி ஆச்சு.
பன்னெண்டு மணி இல்லைங்கோ, மணி ரெண்டு.
நீங்க முழிச்சிட்டு இருக்கீங்க.
ம்
யார்கிட்டயாவது பேசணும். Real time.
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் இதுக்குள்ளே போய்ட்டு நாங்கள் வீணாக எங்கள் காசு செலவு பண்ணுறதுக்கு நாங்கள் விரும்பலை மேடம். நீங்கள் காசு வாங்கிட்டு நீங்கள் நல்லா வாயில் வடை சுட்டுட்டு போயிடுவீங்க. நாங்கள் அங்கே போய்ட்டு எங்கள் காசெல்லாம் பறி கொடுத்துட்டு நாங்களும் உட்காந்துடணும், அது எங்களுக்கு தேவையில்லை மேடம். என்ன வண்டி வேகமாக பீச்சு உக்காடி பீச்சு வந்திருக்கு. ஓஹோ, வண்டியை பீச்சில் விட்ட போகிறேன். அண்ணா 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 பாத்திய அக்காத்தி ஊ ஊ ஆ அப்பாத்தி தோ அப்பாத்தி தோ தோ ஞா டாட்டியே ஏய் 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 அடிங்கொக்களி நிலை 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 நிலை. ஸோ கைஸ், வண்டி டேமேஜ் ஆனதும் நம்ம வண்டி நமக்கே மக்கார பண்ணுதோ, வேகமாக போக மாட்டேங்குது. இப்போ ஆப்போசிட்டில் வரவன் குத்த போகிறேன். அண்ணனை பத்திய அக்காத்தி வழிவிடா சத்தலை. இப்படிலாம் பண்ணாதீங்கடா டேய், அது இன்னும் ரொம்ப நியாயம் பண்ணுறீங்கடா. இப்படி விட்டுட்டு போனால் செத்துட்டு போனால் கூட சீக்கிரமாக போக முடியாது போலடா டேய். ஐயோ ஐயோ, ஏன்டாடா இப்படி பண்ணுறீங்க? இப்போ தான்டா ஏறினேன். செத்து போனால் பணத்தை கூட இப்படி வெயிட்டில் தான் வெயிட் பண்ணி தான் விடுவீங்களா? Done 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 done. வராம்பரு வராம்பரு காளி, நின்று வாடா நின்று வாடா நின்று வாடா நின்று வாடா. அண்ணா ஊர் வந்துச்சுடா, அதை திண்டுக்கல் வந்துச்சுடா. போய் இப்போ ரெண்டு சத்த நேரம் தான்டா, ரெண்டே நிமிஷம்டா திண்டுக்கல் வந்துடும்டா. நான் பேசஞ்சர் இறக்கி விட்டா அப்புறம் உங்களை வச்சுக்கிறேன்டா. வாடா வாடா சக்கம்மா சொல்கிறா கேட்டுக்கோ. நீ அங்கே லைட் அடி, நான் உன்னை இங்கே நான் பிரேக் அடிக்கிறேன். போ போ போ, வேன் மேன் மணியாச்சு மேன். எனக்கு டைமிங் மேன். இன்னொரு பஸ்கார இல்லை, டிக்கெட்டை போய் ஏற்றிட்டு போயிடுவான்.
ஏ ஆடவங்க பார்த்தவங்க சரி போடா வரல. ஷர்ட் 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 வண்டி இப்படி குத்தி இப்படி நொறுங்கி போச்சே. ஏய் வண்டி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. விட்டு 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 விட்டுன்னு தான் போவோம்ல பட்டி கோபால். ஆ மக்களே, வண்டி வந்து இப்போ இதுக்கப்புறம் பொறுமையாக தான் போவோம். ஸோ இப்போ நம்ம நெக் நான் அப்படியே கரேஜில் விட்டேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மோட் ரிவ்யூ பார்ப்போம். ஸோ அப்போ வண்டியை பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஸோ எல்லா மக்களையும் நம்ம வேறு பஸ்ஸில் ஏற்றி விட்டுறலாம். ஓகேங்களா?